இப்படி கட்டையாட்டம் இருந்த பிள்ளையை உன்மாதம் என்று வைத்து ஆச்சாரியரிடம் அந்த பிராமணன் அழைத்து கொண்டு வந்தான். பையனை பார்த்ததும் அவருக்கு நம் பின்னோடே இழுத்து கொண்டு போறதுக்காக வந்து சேர்ந்திருக்கிற வஸ்து என்று தெரிந்தது. யாருப்பா, எந்த ஊருப்பா என்று பேச்சு கொடுத்து பார்த்தார். வருஷக்கணக்காய் வாய் திறக்காமல் இருந்த பையன் டான் என்று எல்லாம் ஒன்னா இருக்கச்சே, யாரு எவான்னு என்ன அர்த்தம்? எல்லாம் சொப்பனமா இருக்கிறச்சே, சொப்பனத்துக்குள்ளே அந்த ஊர் இந்த ஊர் பேர் வச்சா முழிச்சுண்ட அப்புறம் எந்த ஊரை சொல்லுகிறது என்று கேட்டான். ஸ்லோக ரூபமாக நான் மனுஷனில்லை, தேவனில்லை, யக்ஷனில்லை, நாலு ஜாதியில் எதுவுமில்லை, நாலு ஆசிரமங்களில் யாருமில்லை, நான் நிஜ போத ரூபம், அதாவது ஆத்ம ஞான ரூபம் என்றிப்படி பதில் சொன்னதாக இருக்கிறது. ஹஸ்தாமலக ஸ்தோத்திரம் என்று பேர். பிள்ளை பேசுகிற சந்தோஷத்தில் தகப்பனார் அகத்துக்கு அழைத்து கொண்டு போனான். அங்கே போனால் அந்த பிள்ளை பழையபடியே ஆகிவிட்டது. ஆச்சாரியரிடம் மறுபடி கூட்டிக் கொண்டு வந்தான். அவர்கிட்டேயானால் அவரை விட ஞானமாக பேசுகிறது. பிள்ளை நேராக இருந்தால் போதும் என்கிற எண்ணத்தில் தகப்பனார், இது எங்க பிள்ளை இல்லை, உங்க பிள்ளைதான் என்று சொல்லிவிட்டு போய்விட்டான். அப்படியே ஆச்சாரியாள் தன்னுடைய சிஷ்ய பரிவாரத்தில் அந்த பிள்ளையை சேர்த்து கொண்டு ஹஸ்தாமலகர் என்று பேர் வைத்தார். ஹஸ்தாமலகம் என்பது உள்ளங்கை நெல்லிக்கனி என்பதுதான். அப்படி என்றால் என்ன? கத்தரிக்காய், மாங்காய் இப்படி எதை எடுத்து உள்ளங்கையில் வைத்துக் கொண்டு பார்த்தாலும் அதன் அடிப்பாகத்தில் நிறைய பங்கு கையில் ஒட்டி கொண்டிருக்கும். அதனாலே அந்த காய்களில் கால் அரைக்கால் பாகம் கண்ணுக்கு தெரியாது. நெல்லிக்காய்தான் கையில் ஒட்டிக்கொள்கிற பாகம் ரொம்ப ரொம்ப குறைச்சல். அதனாலே நன்றாக முழு ரூபமும் தெரியும். பூமியில் விழுந்து கிடக்கும் போது கூட அப்படித்தான் சுத்தமாக ரவுண்டாக தான் இருப்பதால் இப்படி. எலுமிச்சங்காய், விளாங்காய் முதலானது கூட ரவுண்டாக இருந்தாலும் வெயிட் இருப்பதால் கையில் அழுத்தி ஒரு பாகம் மறைந்துதான் போகும். எடுப்பாக முழு ரூபமும் தெரியும்படி இருப்பது நெல்லிதான். ஆகவே தெளிவாக முழுக்க தெரியும் சமாச்சாரத்தை ஹஸ்தாமலகம் என்பது. அப்படி பர்ஃபெக்டாக இவர் ஆத்மஸ்வரூபத்தை தெரிந்து கொண்டு ஆச்சாரியால் கேட்டவுடன் பளிச்சென்று சொல்லிவிட்டதால் ஹஸ்தாமலகர் என்று பேர். இவர் சொன்ன ஸ்லோகங்களுக்கு ஆச்சாரியாலே பாஷ்யம் எழுதினார். ஹஸ்தாமலகீயம் என்று பெயர். புரி ஜெகநாத மடத்தில் ஹஸ்தாமலகரை முதல் சுவாமிகளாக ஆச்சாரியால் வைத்ததாக நம்பப்படுகிறது. துவாரகை என்றும் இன்னொரு நம்பிக்கை. தோடகர் தாஸ்ய பக்தியின் திருவுருவம். ஹஸ்தாமலகர் ஒரே அத்வைத அனுபவத்தில் இருந்தவர் என்றால் நாலு முக்கிய சிஷ்யர்களில் பாக்கி இருக்கிறவர் இதற்கு முழு வித்தியாசமாக இருந்தவர். ஆச்சாரியால் சொன்னதென்ன? பாவாத்வைதம் சதா குர்யாத்.
கிரியாத்வைதம் ந கர்ஹிச்சித். பாவனையில் அத்வைதமாக எல்லாம் ஒன்று என்று அனுபவிக்க சதாகாலமும் பழகிக் கொள்ளு. ஆனால் ஒருபோதும் காரியத்தில் பார்க்க வேண்டிய வித்தியாசங்களை பார்க்காமல் இருக்காதே என்றார். ஆனால் இப்படி பாவனையில் அத்வைதம் பழகிக்கொண்டே போனால் ஒரு நிலையில் காரியத்தில் கூட வித்தியாசம் தெரியாமல் போகும். பட்டு வஸ்திரத்தால் காலை துடைத்துக் கொண்டு வீசி எறிந்துவிட்டு அழுக்கு கந்தலை கட்டிக்கொள்ள தோன்றும். இப்படி அநேகம் தோன்றும். அந்த நிலையில் கட்டுப்படுத்தாமல் அப்படியெல்லாமும் காரியத்திலேயே பண்ணிவிட்டு போகலாம். அன்னத்தை உடம்பில் தேய்த்துக் கொள்ளலாம். அமேத்தியத்தை தின்னலாம். கழுதையை நமஸ்காரம் பண்ணலாம். ராஜாவை உதைக்கலாம். மனசில்தான் அத்வைதம், லோகத்தில் இல்லை என்பது போய்விட்ட போது அத்வைதம் திரிஷிலோகேஷு மூன்று லோகத்தில் உள்ள சகல சமாச்சாரங்களையும் குறித்தும் காரியத்திலே வேண்டுமானாலும் அத்வைதம் பார்க்கலாம். ஆனால் இதற்கு ஒரே ஒரு விதிவிலக்கு. அத்தனை விஷயத்திலும் அத்வைதமாக இருந்தாயானாலும் குரு என்று இருக்கிறாரே, அவரிடம் மட்டும் அத்வைதம் கூடாது. காரியத்தில் மட்டுமில்லை, பாவத்தில் கூட கூடாது. நாத்வைதம் ந அத்வைதம் குருணா சக. அத்வைதம் த்ரிஷு லோகேஷு நாத்வைதம் குருணா சக. குருவும் தானும் ஒன்று என்று நினைக்கப்படாது. ஈஸ்வரனும் தானும் கூட ஒன்று என்று நினைக்கலாம். நினைக்கலாம் என்ன, முடிவிலே அப்படித்தான் நினைக்க வேண்டும். ஞானம் வந்துவிட்டு ஈஸ்வரன் கிட்டேயும் அத்வைதம்தான். ஆனாலும் நாம் நினைப்பது நாம் செய்வது என்று துளி ஒட்டி கொண்டிருக்கிற வரை கூட நானும் குருவும் ஒன்று என்று நினைக்கக்கூடாது. அடுத்து வரும் வாக்கியங்களை விடாமல் சிரித்தவாறே மொழிகிறார்கள். வேணும்னு அத்தனை வேதத்தையும் குருவிடம் வச்சுக்கணும். வேதம் துவைதமாச்சே, துவைதம் பொய்யாச்சேன்னா அத்தனை பொய்யையும் தான் குரு கிட்டே வச்சுக்கணும். அப்படித்தான் அம்பாள் ஆசை, அப்படித்தான் அவள் ஆர்டர் போட்டிருக்கா. அவ யாரு? பரம வித்யா ஸ்வரூபினி ஞானாம்பாள்னு சொல்றோம். மாயை மகாமாயைன்னு சொல்றோம் இல்லையோ? அதனாலே வேதம் பொய் எல்லாமும் அவள் பண்ணினதுதானே. அதிலேயும் அழகா மதுரமா பிரேமை தாஸ்யம் தாசபாவம் கைங்கரியம் சரணாகதின் எல்லாமே வச்சிருக்களோ இல்லையோ? என்னை அபேதமா பிரம்ம வித்யைன்னு தெரிஞ்சுக்க பண்ணாரே குருன்னுட்டு அவர்கிட்டேயே இந்த வேதத்தை எல்லாம் காட்டு. சத்தியத்தை சொல்றவர்கிட்டே அத்தனை பொய்யும் பண்ணு. அவர் டீச் பண்ண அத்வைதத்தை எல்லாம் அவர் ஒருத்தர் விஷயமா மட்டும் மூட்டை கட்டி வைத்துவிட்டு, சுவாமிகளே நீங்க வேறே நான் வேறேதான், நீங்க மகாசமுத்திரம் நான் அணுவிலேயும் அணு, நீங்க ஆண்டான் நான் அடிமைன்னு இரு, தாஸ்யம் பண்ணு, சேவை பண்ணு, சரணாகதி பண்ணுன்னு ஆக்ஞை பண்ணிருக்கா.
இந்த ஒரு இடத்துல துவைதம்தான்னு வச்சுண்டு பிரேமையினாலே பணிவிடையினாலே அனுகிரகத்தை அப்படியே பொங்கிண்டு வரும்படி பண்ணிட்டா பாக்கி சமஸ்த பிரபஞ்சத்திலேயும் அத்வைத பாவம் கெட்டியா ஸ்திரமாயிடும். அப்படி இருந்தவர்தான் அந்த நாலாவது சிஷ்யர் தோடகர் என்று பெயர். பேர் என்றால் அப்பா அம்மா வைத்தது இல்லை, ஒரு காரணத்தினால் ஏற்பட்டது. ஆனந்தகிரி என்று அவருக்கு முதல் பேர். ஆச்சாரியாளுக்கு சதாகாலமும் பார்த்து பார்த்து கைங்கரியம் பண்ணி கொண்டிருப்பார். ரொம்ப சாது, பார்த்தால் அசடு என்று தோன்றும். ஆச்சாரியாள் சிஷ்யர்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுப்பார். ஆறாயிரம் சிஷ்யர்கள் அவரை எப்போதும் சூழ்ந்து கொண்டிருப்பார்கள் என்று சொல்லியிருக்கிறது. எல்லோரும் புத்திசாலிகள். பாடத்தை ரசித்து கேட்டுக்கொண்டு நடுவே நடுவே சந்தேகமெல்லாம் கேட்டு தெரிந்து கொண்டு ஆஹா ஆஹா என்று கொண்டாடி கொண்டிருப்பார்கள். இவர் மட்டும் வாயை மூடிக்கொண்டிருப்பார். ஒன்னும் புரிஞ்சுக்க தெரியாத அசடு என்று மற்றவர்கள் நினைத்தார்கள். ஒரு நாள் அவர் பாடத்துக்கு வர நாழி ஆயிற்று. ஆச்சாரியால் அவருக்காக காத்து கொண்டு உட்கார்ந்திருந்தார். மற்ற சிஷ்யர்கள் இவருக்காக ஏன் வெயிட் பண்ணணும், அவர் வந்தாலும் ஒண்ணு வராவிட்டாலும் ஒண்ணுதானே என்று சொல்லிக்கொள்ள ஆரம்பித்தார்கள். அப்படியா சமாச்சாரம் என்று ஆச்சாரியாள் நினைத்தார். நம்மை ஆச்சாரியன் என்று வந்தடைந்த குழந்தைகளுக்கு வித்யா கர்வம், நாம ஓசத்தி, இன்னொருத்தன் மக்கு என்ற எண்ணங்கள் வரப்படாது என்று கருணையோடு நினைத்தார். இதைவிட விசேஷமான ஒரு கருணை மக்கு என்று மற்றவர்கள் நினைத்த சிஷ்யரின் மேலே அவருக்கு உண்டாயிற்று. அதே சமயம் சிஷ்யர் குதித்து கொண்டு ஆனந்த நர்த்தனம் பண்ணிக்கொண்டு ஆச்சாரியாளின் மேலே ஒரு அற்புதமான ஸ்தோத்திரத்தை கானம் பண்ணிக்கொண்டு அங்கே வந்தார். புதுசா அவரே அப்பத்தான் மெய்மறந்த நிலையில் பண்ணின ஸ்துதி. தன்னாலே தாளம் போட வைக்கும் தோடகம் என்ற விருத்தத்தில் அமைந்த ஸ்துதி. அந்த விருத்தத்தில் கவனம் பண்ணுவது கஷ்டம். ஸ்தோத்திரத்தில் வார்த்தைகள் கருத்துக்கள் எல்லாமே வித்வான்களும் ஆச்சரியப்படும்படியாக வந்து விழுந்திருந்தன. மக்கு என்று நினைத்தவர்களெல்லாம் இப்படியும் உண்டா என்று கொண்டாடும்படியாக ஸ்லோகம் ஸ்லோகமாக எட்டு சரியாக தாளம் போட்டுக்கொண்டு குதித்து கொண்டு அவர் சொன்னார். அதற்கு தோடகாஷ்டகம் என்று பெயர். பண்ணியவருக்கு தோடகாச்சாரியாள் என்றே பெயர் ஏற்பட்டுவிட்டது. அதில் ஒரு ஸ்லோகம் சொல்கிறேன். பெரியவா வாக்கை சொல்வதை விட நான் என்ன சொல்ல கிடக்கிறது? ஏதோ எனக்கு தெரிகிற பக்தி சமாச்சாரம் எல்லோருக்கும் தான் தரணும். ஞானம்தான் தனியாக அனுபவிப்பது. அது வருகிற போது பார்த்து கொள்ளலாம். பக்தி எல்லோருக்கும் கொடுத்து சேர்த்து அனுபவிப்பது. பக்ஷணத்தை பிரத்யாரோடு சேர்ந்து சாப்பிடுகிற மாதிரி மற்றவர்களோடு கலந்து அனுபவிப்பதில் எந்த ரிக்ரியேஷனும் பொழுதுபோக்கு கலைகளும் உள்ளே தேனாக இருக்கிற ஊற்றை தராது. பக்தி ஸ்துதிதான் தரும். தோடகாஷ்டகம் அப்படி ஒன்று. அதில் ஒரு ஸ்லோகம். ஜகதீம் அவிதும் கலிதா கிருதயோ விஸ்ரந்தி மகாமகசச்சலதா அஹிமாம்சு ரிவாத்ர விபாசி புரோ பவசங்கர தேசிகமே சரணம்.
மகாமகஸ் என்றால் பெரிய ஜோதி. இப்படி ஒரு அருட்பெரும் ஜோதி இருக்கிறது. ஜனங்களையெல்லாம் ரட்சிப்பதற்காக ஜகதீம் அவிதும், ஜனங்கள் தப்பு வழியில் போகாமல் நேரே போக பண்ணுவதற்காக இப்படியான அருள் ஜோதிகள் மனுஷ்ய உருவம் எடுத்துக்கொண்டு கலித ஆக்ருதயா பல மகான்களாக சஞ்சாரம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். சலதஹா என்பதில் முதல் ச ச இல்லை. இப்படி சொன்னால் விசரந்தி என்று சொன்ன சஞ்சாரத்தையே ரிப்பீட் பண்ணுவது ஆகிவிடும். அதைவிட ஆழமான அர்த்தம் போட்டு கொடுக்கும்படியாக இரண்டாவது ச போட்டு சொல்லியிருக்கிறார். ஏமாற்றுவது வேஷம் போடுவது என்று அர்த்தம். ஜனங்களை ரட்சிப்பதற்காக மகான்கள் ஏமாற்று வித்தை பண்ணுகிறார்கள் என்று சொல்லியிருக்கிறது. ஆழமாவது அர்த்தமாவது விபரீதமாயல்லவா இருக்கிறது என்றால், இதுதான் கருணையுடைய மாயம், ஏமாற்று ஜாலம் என்று சுவாதீனமாக சொல்வது. உண்மையில் அவர்கள் நம் மாதிரி மனுஷர்களா? இல்லையே, அருள் ஜோதிதானே. மனுஷர் வேஷம் போடுவது ஏமாற்றுதானே. லோகத்தில் அவர்களுக்கு வாஸ்தவத்தில் ஏதாவது சம்பந்தம் உண்டா? இப்படி க்ஷேத்திர யாத்திரை தீர்த்த யாத்திரை பண்ணி அவர்கள் அடைய வேண்டிய பலன் ஏதாவது உண்டா? இருந்தாலும் இதையெல்லாம் பண்ணுகிறார்கள் என்றால் ஃப்ராடு தானே. அதனால்தான் ச போட்டு சலதகா. இப்படி அநேக நட்சத்திரங்கள் கிரகங்கள் மாதிரியான ஜோதிஷ்கள் மகான்கள் என்று சஞ்சாரம் பண்ணி வருகிறார்கள். நட்சத்திரங்கள் கிரகங்கள் இருந்தால் அவற்றின் பிரகாசத்தையெல்லாம் சேர்த்து வைத்து சூரியன் என்றும் ஒன்று இருக்கிறது. அந்த சூரியன் உதிச்சாச்சு என்றால் மற்ற கிரக நட்சத்திர பிரகாசமெல்லாம் மறைந்து போய்விடுகிறது. இப்படி அருள் ஜோதிக்குள்ளே அறிவு ஜோதிக்குள்ளே நீங்கள்தான் சூரியனாக இதோ எதிரே பிரகாசித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று ஆச்சாரியாலை பார்த்து சொன்னார். அஹிமாம்சுகு இவ அத்திர விபாசி புரோ. ஹிமாம்சு என்றால் குளிர்ந்த கிரணமுடைய சந்திரன், அஹிமாம்சு என்றால் அதற்கு மாறுதலான சூரியன். கிரகங்கள் நட்சத்திரங்கள் சூரியன் எல்லாமே சஞ்சாரம் பண்ணியபடிதான் இருக்கின்றன. ஸ்டேஷனரி நிலையானவை என்று சொல்கிறவை உள்பட அத்தனை கேலக்சிகளும் நகர்ந்தபடியேதான் இருக்கின்றன என்று கண்டுபிடித்து சொல்லியிருக்கிறார்கள். அப்படி இந்த மகான்களாகிய மகசூகளும் ஜோதிகளும் லோகத்துக்கு ஞான பிரகாசத்தை கொடுத்தபடி சஞ்சாரம் பண்ணிபடி இருக்கிறார்கள் என்கிறார். இன்னொன்று தோன்றுகிறது. அகஸ்திய நட்சத்திரம் உதித்தால் கலங்கிய ஜலாசயங்கள் நீர்நிலைகள் எல்லாம் தெளிந்துவிடும். ஆச்சாரிய சூரியன் உதித்ததில் கலங்கின அறிவுகள் எல்லாம் தெளிந்து விட்டன. கடைசி ஸ்லோகத்தில் என்ன சொல்கிறார் என்றால், அசடாட்டம் இருந்த நானா இப்படி பாடுகிறேன் என்றால் நிஜமாக நானா பாடுகிறேன்? எனக்கு என்ன தெரியும்? நீங்கள் ஆய கலைகள் அறுபத்தி நாலும் தெரிந்த சர்வஜர் என்றால் எனக்கோ ஒரு கலையும் தெரியாது.
விதிதானமயா விசதைக கலா விசதைக கலா விசதமான என்றால் தெள்ள தெளிய. எத்தனை வித்வானானாலும் அறிவினால் மாத்திரம் ஒரு தத்துவத்தையோ வேறே விஷயத்தையோ பிரிந்து நின்று தெரிந்து கொள்ளும் வரையில் தெள்ளத் தெளிய தெரிந்து கொண்டேன் என்று சொல்ல முடியாது. சிவானந்த லகரியில் சர்வஜரான ஆச்சாரியாலே ஈஸ்வரனை சர்வஜ என்று கூப்பிட்டு, எனக்கென்ன தெரியும், ஸ்மிருதி தெரியுமா, ஷட்சாஸ்திரம் தெரியுமா, வைத்தியம் கீத்தியம் சகுணசாஸ்திரம் ஏதாவது தெரியுமா, பொயட்ரி தெரியுமா, பாட்டு கீட்டு தெரியுமா, புராணம் மந்திர சாஸ்திரம் முதலான உசந்த சமாச்சாரம், டான்ஸ் விகடம் முதலான பொழுதுபோக்கு சமாச்சாரம் எதுவுமே தெரியாமல் மாடு மாதிரி பசு என்று சொல்லிக் கொள்கிறார் என்று இருக்கிறேன். நான் பசுவானானாலும் நீதான் பசுபதி என்று பேர் வைத்துக் கொண்டிருப்பதால் கருணை காட்டியாகணும் என்று சொல்லியிருக்கிறார். இது சலதகா என்று சொன்ன ஏமாற்றுதானே. தோடகர் எனக்கு எதுவும் தெரியாது, அறிவினால் தங்களுக்கு பிரீதி செய்ய லாயக்கு இல்லாதவன், திரவியத்தால் தங்களுக்கும் சிஷ்யர்களுக்கும் செய்யவும் சக்தியே இல்லாதவன், செல்லா காசு இல்லாதவன், ந ச கிஞ்சின காஞ்சனம் அஸ்தி குரோ, ஆனாலும் தங்களிடம் தன்னியல்பாக பெருகும் கிருபையே என்னை ரட்சித்து வருகிறது. அதை எக்காலமும் உடனுக்குடன் அளித்து வரணும். திருதமேவ விதேகி கிருபாம் சகஜாம் என்று முடித்தார். ஒவ்வொரு ஸ்லோகத்தையும் பவசங்கர தேசிகமே சரணம் என்று முடித்து அப்படியே ஆச்சாரிய சரணங்களில் சரணாகதி பண்ணிக்கொண்டு விழுந்தார். ஆச்சாரிய சரணாகதி பண்ணிவிட்டோமேயானால் போதும், அப்புறம் எங்கே போய் முடியணுமோ நிறையணுமோ அங்கே கொண்டு போய் சேர்ப்பதற்கு அவர் பொறுப்பு. மிகுந்த நெகிழ்ச்சியுடன் அந்த ஒருத்தர் என்றைக்கோ நர்த்தனம் பண்ணிக்கொண்டு சரணாகதி செய்து தாரையாக அழுதது இன்றைக்கும் நம் எல்லோரையும் தொட்டு உயர்வு தருகிறது. இது ஆனந்த தாரை. அன்றைக்கு கூட இருந்த ஆறாயிரம் பேர் கண்ணிலும் தாரை தாரையாக வராமல் இருக்குமா? ஆனால் அது ஆனந்த தாரை மட்டுமல்ல, பச்சாதாபமும் சேர்ந்து கண்ணீரை வருவிக்கிறது. இவரை போய் மக்கு பிளாஸ்திரி என்று அபச்சாரமாக நினைத்தோமோ என்று நமஸ்காரம் பண்ணுகிறார்கள். ஆச்சாரியாலையும் பண்ணுகிறார்கள், தோடகரையும் பண்ணுகிறார்கள். சில பேர் குரு எதிரில் சிஷ்ய சரணத்தில் விழக்கூடாது என்று ஆச்சாரியாள் சரணத்திலேயே விழுந்து தாரை தாரையாக விடுகிறார்கள். கண்ணீர் துளிகளாலேயே அர்ச்சனை. தோடகாச்சாரியாள் பெருமை லோகத்துக்கெல்லாம் இப்படி தெரிந்தது.